நான் நான் வாரேன் பைக்கில் கேட்ட உடனே நான் என்ன வாரேன், நான் டக்குன்னு வாரேன், டக்குன்னு வாரேன், இருங்க வாரேன். மச்சான் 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 கொஞ்சம் அவசரமா எனக்கு பைக்கு கொஞ்சம் தேவைடா, கொஞ்சம் தாங்களே. எங்க அம்மா பாட்டில் இருக்க பாட்டு பார்க்க போகணும், டைம் போயிட்டு சாப்பாடும் கொடுக்கணும்.
உனக்கு ஒரே உனக்கு பைக்கில் படத்தை எடுத்துக்காந்தாலே தான் உனக்கு ஒரே பைக்கில் தாங்க இருக்கு. உன்னோட பழக்கம் என்ன? அது பெட்ரோலும் இல்லை, ஒன்றும் இல்லை. போ போ.
இல்லை பழைய பழக்கத்துக்கு இப்படியா?
நீ நீ போ, இந்த பெட்ரோலும் இல்லை, ஒன்றும் இல்லை. உனக்கு ஒரே பைக்கில் தான். நீ சும்மா பைக்கில் வண்டி தாங்க இங்கே விளையாட்டுறது.
தம்பி மஜ இந்த இது தோழரை என்னன்னு தெரியுமா, அவரோட அவசரத்துக்கு தான் வந்து சைக்கிள் கேட்காரு.
அது இவன் பைக்கில் எடுத்து இது முஸ்பாத்தி வந்துட்டு இவன்
இல்லை, ஒரு அவசரத்துக்குண்டா இவர் உமா ஹாஸ்பிட்டலில் இருக்கார் பார்க்கறது தான் கேட்காரு. அப்போ சைக்கிள் சைக்கிள் இன்றைக்கு car, motor cycle, van, bus எல்லாம் இன்றைக்கு வரும் போய்த்திரும். மனுஷன் என்றைக்குமே தேவை, உங்களுக்கு தெரியுமா? அது சைக்கிளுக்காக வேண்டி பெட்ரோலுக்காக வேண்டி வேற இப்படி நம்ம கதைக்கேல தானே. இப்போ உங்கள்ட்ட என்ன வந்து கேட்காரு, மச்சான் தோழன் நண்பன் சொல்லி தானே கேட்காரு, நீங்க இப்படி செய்யலாமா? இது சரியா சொல்லுங்க. அப்போ உங்களோட உள்ளத்தை தொட்டு சொல்லுங்க. அப்போ ஆ இப்போ நீங்க நண்பன் தானே, தோழன் தானே, இப்படி செய்யலாமா?
அவ்வளோதான் அவ்வளோதான். நேரத்தில் அந்த செஞ்சு அந்த இதுகளை பார்த்தேன்னா
சரி, ஒரு தரம் ரெண்டு தரம் கேட்டிப்பா, முஸ்பாத்தி பண்ண போய் கேட்டிப்பாரு தான். அப்ப இன்றைக்கு ஒரு கேட்குற சூழ்நிலை போறதானே. சரியா? அப்ப நம்ம இப்படி செய்யலாமா?
சரி, நீ அப்போ எடுத்து போயிட்டு வா
சரி நான் அவசரமா போயிட்டு வாரேன்.
ஆ சரி அம்பி.
அப்படின்னு பேசி கொள்ளாத.
தோழா என்னன்னு சொன்னா, நீ ஏசினதுல நியாயம் இதுக்கு ஆக்களை பார்க்கலையா? சைக்கிள் கேட்டு வர்றேன் சைக்கிள் என்னடா அவரை வச்சுக்கிட்டு நான் இப்ப கலைக்க இல்லாதே என்ன அவரை வச்சுக்கிட்டு இவர் சைக்கிள் கொடுக்கணும்னா சாமன் செய்யணும்னு சொல்லி கலைக்க இல்லாதே.
ஆ ஆ
அவர் இதுக்கு போற வந்து கேட்டா சைக்கிள் கொடுத்துடப்படாது சரியா? இப்ப நான் சும்மா நான் இருக்கக்கூட சரியில்லையடாப்பா.
ஆ
உங்களோட சைக்கிள் இங்க ஒரு ஆறு லட்சம் ரூபாய் காசு கஷ்டம்.
எனக்கு தான் தெரியும் அதில் பெருமையா.
ஆஹ் அது பொறுப்பு உங்களுக்கு தான் தெரியும். நான் சும்மா உங்களுக்கு கூட பக்கத்துல எனக்கு தெரியாத நமக்கு டைம் பாஸுக்கு நான் வந்து சைக்கிள் வேறு கேட்டா கொடுத்துருவோமா நாம?
ஆ அது சரியா
ஆ இப்ப கொடுக்குறோம், அவருக்கு கொடுக்கலாமா அப்படி?
கொடுக்கல.
இல்லை இல்லை, எந்த நாளும் உமா வருது வங்காரு, காக்கா வருது வங்காரு.
ஒவ்வொண்டா சொல்லி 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 வண்டி போறாரு.
ஆ ஆ
அப்ப நான் அதுக்காக தான் நான் பைக் எல்லாம் பெருசா ஒருத்தரும் கொடுக்குறே இல்லை சரிதானே.
ஓ என்ன எனக்கு தெரிந்தான் அதுக்காக தான் நான் சும்மா நாளைக்கு பைசிக்கல் பெய்த்திரு கார் வைத்திரும் சும்மா உருட்டின உருட்டுவான்.
ம் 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 எனக்கு
அது அது விலங்கல்ல நீ கொடுத்துட்டாய் நம்பி, நீ கொடுத்துட்டாய், நீ பார்த்த வேலை எனக்கு.
இனி இனி இது புற வேண்டுவார்.
ஆ
இனி இது புற இனி கொடுப்பேன் நான் நல்லா நல்லா கொடுப்பேன் அவருக்கு. இனி இது ரெண்டையோட இது அது முடிஞ்சு, இது அவர் இது முடிஞ்சு முடிஞ்சு
இனி சாதவா இல்லை கொடுக்க கொடுக்கலையா?
இனி கொடுக்க மாட்டேன்.
கொடுக்குற அவர் என்ன மாட்டேங்கிறீங்க அவருக்கு சைக்கிள் கொடுக்க. ஈஷ் ஆ ஆ.
<laughs> இனி எங்க கொடுக்குற அவருக்கு?